எப்பயுமே இட்லி அப்படிங்கிறது வெள்ளை கலரில் தான் இட்லி சுடணுமா என்ன, அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து கொத்தமல்லி சாதம் அப்படிலாம் செஞ்சுருக்கோம் இல்லையா? ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம கொத்தமல்லியில் இட்லி தோசை அதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இதை நல்லா சாஃப்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத, நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டில் இட்லி மாவு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, நல்லா புளிக்க வச்சு வச்சுருப்போம். அந்த இட்லி மாவு வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து கொத்தமல்லி இட்லி செய்ய போகிறேன். இது கொஞ்சம் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டி பதமாக கரைச்சி வச்சுக்கோங்க. நார்மல் இட்லிக்கெலாம் எப்படி நீங்கள் கரைச்சி வைப்பீங்களோ அதே மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுலேயே வந்து ஒரு பத்து மிளகு போட்டுக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்குங்க. இதுலேயே நல்லா ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, பச்சை மிளகா ரெண்டு எடுத்துக்கலாம். நல்லா உடச்சி போட்டுக்குங்க. இப்போ இந்த கொத்தமல்லியை வந்து என்ன பண்ணலாம், லேசாக ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த விழுதை எடுத்து இதில் போட்டுடலாம். இது வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம்.
இந்த கொத்தமல்லிக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் இதில் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம்.
தண்ணி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம ஊற்றிருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே நம்ம வந்து தண்ணி ஊற்றியெல்லாம் அரைக்க வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம இட்லி மாவில் கலந்துடலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா கலந்து புளிக்க வச்சு வச்சுருக்கோம். அதிலிருந்து நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றி வச்சுக்கலாம்.
பாருங்க, நல்லா கலந்து வச்சிட்டோம். இப்போ கலந்துட்டு உடனே இட்லி ஊற்றிடலாம். தண்ணி வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ மூடி வச்சு மூடிடலாம். பாருங்க, இது வந்து நம்ம ஒரு தட்டு தான் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால இது ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே இது வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இப்போ மாவு வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இது மாதிரி மாவு வந்து தண்ணியாக கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா முருகலாகவும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இட்லி வெந்திருக்கும், அதை எடுத்துடலாம். பாருங்கள், இட்லி பாருங்கள் எவ்வளோ புசு புசுன்னு எப்படி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், சூப்பரான பஞ்சு போல் இட்லி, நல்லா ஜம்முன்னு புதினா கொத்தமல்லி இட்லி நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. சூப்பராக நல்லா இந்த மாதிரி கார சட்னி வச்சுக்கணும். அதாவது தக்காளி சட்னி, வெங்காய சட்னி அந்த மாதிரிலாம் வச்சுட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இப்போ நான் ஒரு இட்லி எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எப்படி பஞ்சு மாதிரி இருக்குன்ட்டு. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தோசையும் நல்லா முருகலாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு சும்மா அட்டகாசமாக இருக்கும்.
இதில் இந்த தக்காளியோட புளிப்பு எல்லாம் சேர்த்து நம்ம இந்த சட்னி தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. உண்மையாகவே செஞ்சு பாருங்கள். ம் செஞ்சு பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு தோசை ஊற்ற ஏதாவது இட்லி ஊற்றுறதுக்கு என்னால் முடியாதுமான்னா தோசை கூட ஊற்றி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பசங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய செஞ்சு கொடுக்கும் போது என்ன ஆகும், இட்லி தோசையே டெய்லி போடுறீங்களேம்மா அப்படின்னு சொல்கிற பிள்ளைங்க கூட எனக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு டேஸ்ட்டில் தோசை ஊற்றி கொடுங்கம்மான்னு கேட்பாங்க. இந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா Erode Ammachi Samayalukku ஒரு thanks சொல்லிடுங்க.